அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம ஸ்ரீ விநாயகா ரியல் எஸ்டேட் சேனல்லேருந்து பார்க்க போகிறது பஞ்சாயத்து ரோடுக்கும் அருகாமையிலே அமைந்துள்ள 4 ஏக்கர் 68 சென்ட் பட்டா நிலத்தோட மாந்தோப்பு விற்பனைக்கு வந்திருக்குங்க. பாருங்கள், ரோடு பாயிண்ட்டுங்க. ரோடு பாயிண்ட்லேருந்து ஒரு 20 அடி தள்ளி இந்த லேண்ட் அமைஞ்சிருக்கு. என்னென்னு பார்த்தீங்கன்னா, அந்த முன்னாடி உள்ள 20 அடியும் புறம்போக்கு நிலம். அதனால் நம்ம அதிலேருந்து பாதை வசதியை விட்டு சுற்றிலும் கம்பி வேலி அமைக்கப்பட்டு 3 இடத்துல கேட் இருக்குங்க. சென்டரில் ஒன்று இருக்குது, ஈசானிய மூலையில் ஒன்று இருக்குது, இந்த முன்னாடி என்ட்ரன்ஸ்லேயே ஒன்று இருக்குங்க. மொத்தம் 3 கேட் வசதியோடு சுற்றிலும் நீட்டாக கம்பி வேலி ட்ரிப் லைன் வசதியோடு அமைஞ்சிருக்குங்க. அருமையான செம்மண் பூமிங்க. பாருங்கள், சூப்பரான செம்மண் பூமி. ஃபுல்லுமே மாந்தோப்பு இருக்குது. எல்லாம் பங்கனப்பள்ளி, இமாம்பாஸ் அப்படின்னு சொல்லி நல்லா வெரைட்டிஸாக வச்சுருக்காரு. இடம் சூப்பராக இருக்குது பாருங்கள். அருமையான லேண்டுங்க. இந்த லேண்டு எங்கே இருக்குது அப்படின்னு பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கும் பயனாக இருக்கும். ஏன்னா நம்ம போடுற வீடியோக்கள் உங்களுக்கு அப்பப்போ நோட்டிஃபிகேஷனில் வரும். நீங்கள் பார்த்துட்டு நல்ல இடம் வரும்போது உடனே நம்ம வாங்கிக்கலாங்க. மற்றபடி இந்த லேண்டு சம்மந்தமாக வேறு ஏதாவது டவுட்ஸ் இருந்தனாலும் ஃபோன் பண்ணுங்கள். பாருங்கள், மாமரம்லாம் பார்த்தீங்கன்னாக்கா கிட்டத்தட்ட ஒரு 3 வருஷம் அளவுள்ள மாமரம். இதில் வந்து தனி கிணறு, Free EB Service வசதியும் இருக்குங்க. அது இல்லாமல் 3 போர் வசதியோடு அமைஞ்சிருக்குங்க. தற்சமயம் பார்த்திங்கன்னா ஒரு போர் மட்டும்தான் யூஸ் பண்ணிகிட்ருக்காங்க. அதுவே நீர் போதுமானதாக இருக்குது. இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பண்ணை வீடு, ஓட்டு வீடு ஒன்று அமைஞ்சிருக்குங்க. மற்றபடி பண்ணையாட்கள் அதில் போய் தங்கி நீட்டாக வேலை பார்க்குற அளவுக்கு இருக்குது. அது ஃப்ரண்ட்லேயே பார்த்திங்கன்னா ஒரு 10-50 கோழி குஞ்சுகள் வளர்த்துற அளவுக்கு அது தனியாக செப்பரேட்டாக ஒரு ஷெட்டு வசதியோடு இருக்குது. இதில் வந்து பார்த்திங்கனாக்கா இந்த தோட்டத்தில் வேறு என்னென்ன இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா ஒரு 30-40 சென்ட் அளவுக்கு ஹைப்ரிட் நாவல் செடி இருக்குது. பாருங்கள், ஆல்ரெடி இப்போ மோட்டார் ஓடிட்டுருக்கு. பாருங்கள், தண்ணீர் நீங்கள் பார்த்துட்ருக்கிறீங்க.
தேவைப்பட்டால் போர் அடிஷ்னலாகவும் யூஸ் பண்ணிக்கலாம். தண்ணியெலாம் நல்லா நீட்டாக இருக்குங்க. பாருங்கள், ஓரளவுக்கு தண்ணீர் வசதி இருக்குங்க. ஏன்னா தற்சமயம் பார்த்திங்கன்னா சம்மர் சீசன், சரியான வெயிலாக இருக்குது. 2023 சரியாக மழையே பெய்யலை. அப்படி இருந்தும் தண்ணீர் இருக்குது. இரண்டே இரண்டு மழை வந்துடுச்சுன்னா கிணறுக்கு மேலே வந்துடும். நல்ல ஆழமான கிணறுங்க. இதில் வந்து பார்த்திங்கனாக்கா நாவல் செடி இருக்குது. அது மாதிரி மலைவேம்பு செடி இருக்குங்க. அதை வச்சு ஒரு 2 வருஷம் அளவு இருக்குது. இதெல்லாம் மலைவேம்பு பாருங்கள். மகாக்கனி அதுவும் செடி வச்சுருக்காங்க, மகாக்கனி வச்சுருக்காங்க. செம்மரக்கன்றுகளும் சிலது வச்சுருக்காங்க. அதனால் பார்த்திங்கன்னா தோட்டத்தில் பல வகையான மரக்கன்றுகள் ஒரே இடத்துல வச்சுருக்காங்க. ஆனால் நல்லா சூப்பரான செம்மண் பூமிங்க. ஊரை ஒட்டியே அமைஞ்சிருக்கு. குடியிருப்புகள் அருகிலேயே இருக்குங்க. அதனால் எந்த ஒரு பயமும் இல்லாத நீட்டாக அந்த தோட்டத்தில் இருக்கலாம். இது வந்து பார்த்திங்கனாக்கா ரேட்டு ஓரளவுக்கு லோ பட்ஜெட்டு பாருங்கள். டைரெக்டாக ஓனர்கிட்டே இருக்குது. நேரடியாக பார்த்து பிடிச்சிருச்சுன்னா நேரடியாக ஓனர்கிட்டே விலை பேசிக்கலாங்க. அது மாதிரி காப்பில் உள்ள தென்னை மரங்களும் ஒரு 5-6 தென்னை மரங்கள் இருக்குது. மண்ணானா நல்லா சூப்பரான ரெட் சாயிலு. இந்த நிலம் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா திருச்சி டு நாமக்கல் செல்லும் சாலை மெயின் ரோடுங்க. மெயின் ரோடு முசிறிக்கும் பக்கத்தில் அமைஞ்சிருக்குங்க. மெயின் ரோட்டிலேருந்து பார்த்தீங்கன்னாக்கா சுமார் ஒரு 3 கிலோமீட்டர் தொலைவு வரும். அதுவும் பஞ்சாயத்து ரோடு பாயிண்டில் அமைஞ்சிருக்கு. அருமையான மண், எல்லாருமே விரும்பி கேட்கக்கூடிய செம்மண் பூமி இது. பாருங்கள், தண்ணீர் வசதியுடன் தனி கிணறு, Free EB Service, borewell போன்ற அனைத்து வசதிகளோடு அமைஞ்சிருக்குங்க. அது மாதிரி நம்மளுடைய வியூவர்ஸ் எதுவும் வேறு ஏதாவது லேண்டு சேல் பண்ணணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்கனாலும் நம்மளை காண்டாக்ட் பண்ணுங்கள். நேரடியாக வந்து பார்ப்போம். பார்த்துட்டு இடம் பிடிச்சிருக்கு அப்படின்னாக்க டைரெக்டாக பார்ட்டிக்கு பையர்ஸ் இருக்காங்க. டைரெக்டாக உங்களுக்கு வந்து நம்ம செல் பண்ணியும் கொடுத்துடலாம். வேறு ஏதாவது சந்தேகங்கள் இருந்தாலும் ஃபோன் பண்ணுங்கள். அது மாதிரி நம்ம போடுற வீடியோக்கள் உங்களுக்கு பிடிக்குன்னா மறக்காமல் ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பாருங்கள், இதில் வந்து கோழி வளர்த்துற அளவுக்கு வலை கட்டி நீட்டாக வச்சுருக்காங்க. நம்ம சொன்ன இந்த பண்ணை வீடு இதுதாங்க. 2 ரூம் வசதியோடு இருக்குது. அதனால் பண்ணையாள் வச்சாலும் நீட்டாக தங்கிக்கலாங்க. பாருங்கள், பார்த்துட்டு கால் பண்ணுங்கள். வேறு ஏதாவது சந்தேகம் இருந்தாலும் ஃபோன் பண்ணுங்கள்.
அருமையான லேண்டுங்க, மிஸ் பண்ணாதீங்க. ஏன்னா திருச்சிக்கு பக்கமாக நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. திருச்சியிலேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு 25-30 கிலோமீட்டருக்குள்ளே தான் வரும். அவங்களும் வாங்கலாம். நாமக்கல் டிஸ்ட்ரிக்ட் எங்கே இருந்தாலும் யாருனாலும் வாங்கி போடலாங்க. இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு அருமையான இடம். இன்னும் 2 வருஷம் போனால் நல்லா பெரிய பெரிய மரங்களாகிடும், தோப்பு சூப்பராக ஆகிடும். பார்த்துட்டு கால் பண்ணுங்கள். ஓகே, அனைவருக்கும் நன்றி, வணக்கம். Thank you.